எல்லோருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கடன் பிரச்சனை தீர புரட்டாசி சனிக்கிழமை இரவுக்குள் இதை பெருமாள் படத்துக்கு முன் வையுங்கள், கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறீங்க, இல்லை நான் ஊருக்கு போயிருக்கிறேம்மா, நான் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறேம்மா அப்படின்றவங்க கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை இரவுக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் கட்டாயம் அடையும், கடனே காணாமல் போகும், கடனே வராது. நீங்கள் இதை ஒரு தரம் பண்ணி பாருங்கள். எப்படி திருப்பதி ஏழுமலையான் பெருமாள் கடன் பட்டிருக்கிறாருன்னு நம்ம என்ன எடுத்துகிட்டு போய் நம்மளால் கொடுக்க முடியுமோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எடுத்துகிட்டு வந்து உண்டியலில் போடுறாங்க. பணம் காசு எது கேட்டாலும் கொடுக்குறாரு அந்த பெருமாள். கொடுக்கறதோடு தான் அந்த கோவிலில் அவ்வளோ கூட்டம், கூட்டத்தோட விடுங்க, எவ்வளோ வருமானம் அந்த கோயிலில் பாருங்கள். எவ்வளோ வேண்டுதல் நிறைவேறினா அதை எடுத்துகிட்டு வந்து அப்படி போடுவாங்க. நீங்கள் இப்போ திருப்பதி ஏழுமலையானா நினச்சிக்கோங்க உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த படத்தை. சப்போஸ் என்கிட்ட படம் இல்லைம்மா, நான் வெறும்னே சும்மா விளக்கேற்றி தாம்மா கும்பிடுவேன்னாலும் ஓகே தான். நீங்கள் இதை ஒன்று மட்டும் அந்த படத்துக்கு முன்னாடி இன்னைய தினத்தில் நீங்கள் வச்சு பாருங்கள், கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கரையிறத கண்கூடாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, அம்மா இந்த புரட்டாசி சனிக்கிழமை நாளை கூட இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க, சில நேரம் நாளன்னைக்கு பார்ப்பீங்க, ஏன் ஒரு மாதம் கழிச்சு கூட பார்ப்பீங்க. அப்படி பார்க்கும்பொழுது கூட நான் இப்போதாம்மா இந்த வீடியோவை பார்த்தேன், நான் இதை வந்து இப்போ செய்யலாமா, தாராளமாக செய்யுங்க. பெருமாளை நினச்சி பெருமாள் கிட்ட என்ன நீங்கள் கேட்குறீங்களோ, எனக்கு வீடு வேணும், நான் வீடு ஒரு சின்ன இடமாவது வாங்கி நான் வீடு கட்டணும். ஏன்னா நான் எப்பவுமே நடுத்தர வர்க்கத்தினருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வீடியோ போடுவேன். அந்த பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டம் என்கிட்ட சொல்ல சொல்ல ஒரு ஒரு நாளும் எனக்கு கஷ்டமாக இருக்கும். பொதுவாகவே நீங்கள் பெருமாளை நினச்சி வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடுங்க. இப்போ எல்லார் கையிலையும் ஃபோனு, எல்லார் கையிலையும் டச் ஃபோன் வச்சுருக்கோம். அப்போ அதில் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு யூடியூப்பில் போட்டிங்கன்னா வரும். அதை நீங்கள் நம்ம வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லா அது ஒலிக்கட்டும். விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கிற எந்த வீடுமே கஷ்டம் வந்ததாக சரித்திரமே கிடையாது. சரி, அப்படி என்னம்மா வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்ககிட்ட பித்தளை தட்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அது பித்தளை தட்டு வேண்டாம், ஏன்னா நான் சொல்ல போகிறது வந்து கல்லுப்பில் ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். அதனால் நீங்கள் ஒரு மண் தட்டு மாதிரியோ இல்லை ஒரு சின்ன பேப்பர் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கோங்க, தவறு கிடையாது. ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுத்தபத்தமாக நான் இதை செய்கிறேன் என் கடன் அடைஞ்சிரும் அப்படின்ற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க.
முதல்ல கல்லுப்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த தட்டு மேலே ஒரு 27 மிளகு எண்ணிக்கோங்க எப்பவுமே. ஏன்னா ஒரு சிலர் வந்து நட்சத்திரம் தெரியாமல் இருப்பாங்க, ஜாதகம் தெரியாமல் இருப்பாங்க. அந்த 27 மிளகும் 27 நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. 27 மிளகு போட்டுக்கோங்க. 27 கிராம்பு அதில் போட்டுருங்க. அதுக்கு மேலே பெரிய அளவில் ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு இதை எடுத்துகிட்டு போயிட்டு மனசார என் மண்ணை முழுவதும் உங்கள் மண்ணை முழுவதும் அதில் தான் இருக்கணும். அப்பா பெருமாளே என் கடனை அடைச்சி கொடு, உன்னுடைய சன்னிதானத்துக்கு நான் வரேன், இல்லை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உண்டியல் மாதிரி வச்சு அதில் பணம் போட்டுக்கிட்டு வாங்க, ஒரு ஒரு ரூபாயாக சேருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் கடன் அடைஞ்சி நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் திருப்பதி ஏழுமலையானுக்கு போய் அந்த காணிக்கையை செலுத்துவீங்க. சப்போஸ் உங்களால் போக முடியலனா கூட அங்கங்கேயும் திருப்பதி தேவஸ்தானம்னு வச்சுருக்கிறாங்க, அந்த இடத்துல போய் கூட அந்த காணிக்கையை நம்ம போட்டுட்டு வரலாம். அது நேராக திருப்பதிக்கு தான் போகும். அதனால் இதை நீங்கள் தட்டில் வைக்கிறீங்களா, இன்றைக்கி இரவுக்குள்ளே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வைக்க முடியல என்றைக்கு நினைக்கிறீங்க, என்றைக்கு இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அன்னைக்கு வைங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் முழுவதும் அது இருக்கட்டும். அந்த கல்லுப்பு எடுத்து தண்ணியில் கரைச்சிருங்க. அந்த கிராம்பை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம், தவறு ஒன்று. ஏன்னா அது செல்வம் பெருகிறதுக்காக தான் நம்ம அது மேலே வைக்கிறோம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த கற்பூரத்துக்கு மேலே ஒரு 101 ரூபா பணத்தை வைங்க. அது உப்புல நனைஞ்சிருமேன்னு நினச்சா கூட ஒரு சின்னதாக ஒரு கிண்ணம் மாதிரி வச்சு கூட அதில் அந்த 101 ரூபாய் வச்சுருங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, கடன் அடையும், பணம் பெருகும், நல்ல ஒரு செல்வாக்கான வாழ்க்கை கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.